புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வாக்ஸ் குழுமத்தின் வாக்ஸ் விருட்சம் அறக்கட்டளை சார்பாக பதினெட்டாவது நிறுவனர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வின் போது வாக்ஸ் அறக்கட்டளை வாயிலாக அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற பெற்றோரின் குழந்தைகளுக்கு கல்விக்கான நிதி உதவி வழங்கியது. வாக்ஸ் அறக்கட்டளை இதுவரை இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகையை வழங்கியுள்ளது. வாக்ஸ் குழும தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் குழும இயக்குநர்கள் கவிதா ராவணன் மற்றும் இந்திரஜித் ராவணன் ஆகியோர் கல்வி உதவித்தொகைக்கான காசோலைகளை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியும் தமிழக முதலமைச்சரின் தனி செயலாளருமான ராஜரத்தினம், முன்னாள் ரோட்டரி கவர்னரும் எமரால்டு பதிப்பகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஒளிவண்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று சிறப்பித்தனர். வாக்ஸ் அறக்கட்டளை ஒரு லாப நோக்கமற்ற ஏழை எளிய மக்கள், கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உயர்தர கல்வி கிடைப்பதற்காக பாடுபடும் ஒரு தொண்டு நிறுவனமாகும். வாக்ஸ் குழுமம் ஆண்டுதோறும் தனது குழும நிறுவனங்களில் இருந்து கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதியை அறக்கட்டளை மூலம் ஏழை மாணவ மாணவிகளுக்கு நன்கொடையாக வழங்கி வருகிறது. பிரபல தொழிலதிபர் வள்ளல் சோ ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையிலும் அவரின் அளப்பரிய சேவையை கௌரவிக்கும் வகையிலும் அவரது புதல்வர் வாக்ஸ் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் வாக்ஸ் அறக்கட்டளையை அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஏழாம் தேதி நிறுவனர் தினத்தை கொண்டாடுகிறார். வாக்ஸ் நிறுவனர் தினத்தின் வாக்ஸ் நிறுவனர் தினத்தின் நோக்கமே தாழ்த்தப்பட்ட மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உறுதுணையாக நின்று அவர்கள் கல்விக்கு உதவி வழங்குவதே ஆகும். இந்த நிகழ்ச்சியில் சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு உணவு வழங்கினர். வாக்ஸ் அறக்கட்டளை இதுவரை இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உதவி செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.